திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. I Bakthi Pasi அன்பர்களுக்கு அடியேன் மாயோனின் அன்பு வணக்கங்கள். இந்த அமர்வில் திருப்பாவையின் இருபத்தெட்டாவது பாசுரத்தையும் திருப்பள்ளி எழுச்சியின் எட்டாவது திருப்பாடலையும் காண இருக்கிறோம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம், அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து உன்தன்னை பிறவி பெருந்துணை புண்ணியம் யாமுடையோம், குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது, அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே, இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய். சென்ற பாசுரத்தில் ஆடையுடுப்போம், அதன் பின்னே பாற்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். பெருமாளையே பார்த்துட்டு அவருடைய பெருமாளை அனுபவிக்கிற சுகத்தில் இவர்களை எல்லாம் தன்னை மறந்து இருக்கிறார்கள். இப்போ பெருமாள் கேட்கிறார், நீங்க கேட்கறதெல்லாம் நான் தரணும்னா உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? தகுதி உள்ளவர்களுக்கு தானே கொடுக்க வேண்டும். உங்களுக்கு நீங்க என்ன தகுதி பாடோட என்ன வேண்டி வந்திருக்கிறீங்க அப்படின்னு பெருமாள் கேட் கேட்டதாக கொண்டு அதுக்கு விடை சொல்கிறார் கோதை நாச்சியார் என்று இந்த பா இந்த பாசுரத்தை கருதி கொண்டால் இந்த இதன் சுவை உணர முடியும். அந்த ஆயர் குலத்து சிறுமிகள் எல்லாம் சொல்கிறார்களாம், எங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? எங்களுக்கு ஒரு தகுதியும் இல்லை, உன் மேல அன்பு இருக்கு, நாங்கள் என்ன செய்வோம், நீ என்ன செய்ய போற, உனக்கு என்ன தகுதி இருக்கு? கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்து உண்போம். எங்களுக்கு பெரிய அறிவெல்லாம் கிடையாது, எங்களுக்கு நிறைய வேதங்கள் குறித்தெல்லாம் எதுவும் தெரியாது. நாங்கள் கறவைகள், அது பசுவாக இருக்கலாம், எருமையாக இருக்கலாம், ஆடாக இருக்கலாம், மாடாக இருக்கலாம், அதையெல்லாம் ஓட்டிட்டு போய் காட்டில் மேய்ச்சிட்டு எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம். கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்து உண்போம். காட்டில் எல்லாருமே அந்த கறவைகளோடு சேர்ந்து நாங்களும் அது மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கோம், நாங்கள் கொண்டு போன உணவை சாப்பிடுவோம், அதை அந்த பால் எடுத்து உண்போம், நெய் உண்போம். இதை தவிர எங்களுக்கு பெரிய அறிவெல்லாம் கிடையாது. அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து, எங்களுக்கு தெரிஞ்ச அறிவு கறவைகள் பின் சென்று அவைகளை மேய்த்து காணம் சேர்ந்து உண்பது. நீ வேணா எங்களை, இதான் எங்களோட சரக்கு தெரிஞ்சுக்கோ. அறிவொன்றும் இல்லாத இந்த ஆய்குலத்து நீ வந்து பிறந்திருக்கே இல்லை, அந்த புண்ணியம் எங்களுக்கு இருக்குல்ல. ஆய்குலத்தில் உன் தன்னை பிறவி பெருந்துணை புண்ணியம் யாமுடையோம். உன்னை இங்கு ஆய்குலத்தில் குலவிளக்காக பெறக்கூடிய புண்ணியத்தை நாங்கள் பெற்றிருக்கோம். இதுதாங்க எங்க எங்களுடைய தகுதி.
இந்த தகுதி என்பது உன்மேல் வைத்த அன்பு. நீ குறைவொன்றும் இல்லாத கோவிந்தன், குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா, எங்களுக்கு கிடைச்ச புண்ணியம் உந்தன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது. உனக்கும் எனக்கு இருக்கிற உறவை யாராலும் நீக்க முடியாது. அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே. நாங்கள் அன்பினால் உங்களை உன்னை கோபாலா மாடு மேய்க்கிறவனேன்னு உன்னை திட்டிருப்போம். அன்பினால் உன்னை சிறுபேர் சொல்லி உன்னை அழைத்து உன்னை சிறுமைப்படுத்துவதில்லை, உன்மேல் அன்பினால உன்னை அப்படி அழைச்சிருப்போம், சிறுபேர் அழைத்து செய்திருப்போம். அதற்காக எங்கள் மேல் சீறி அருளாதே. இறைவன் சீறினால் கூட அது அருள்தான். அது சொல்லுவாங்க, அவருடைய கருணை கண் கடைக்கண் பார்வை நம்ம பேர்ல, அது கூட சொல்ல, சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய். நீங்க எனக்கு பறையை மட்டும் கொடுத்துருப்பா இறைவா அப்படின்னு. எங்க தகுதி தான், நீ எங்க எங்களோட பிறந்திருக்க, அதான் எங்களோட தகுதி. உண்மை உனக்கும் எனக்குங்கிற உறவை வந்து யாராலையும் ஒழிக்க முடியாது. நீ எனக்கு என்ன தருவ, பறை தரணும் அப்படின்னு கரெக்டா இப்ப என்ன வேணுங்கிறத கோல விளக்கே கொடியே விதானமே ஆளின் நிலையாய் அருளையில எம்பாவாயின்லாம் கேட்டவர் இப்போ கரெக்டா நாச்சியார் வந்து எங்களுக்கு பறை வேண்டும், இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய், எனக்கு பறை தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய விண்ணப்பத்தை பூர்த்தி செய்கிறார் கோதை நாச்சியார். கோவிந்தன் அவர்களுக்கு பறை தந்தானாங்கிறதுக்காக அடுத்த பாசுரத்து வரைக்கும் நம்ம காத்திருப்போம். இப்பொழுது மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருப்பள்ளி எழுச்சியின் எட்டாவது திருப்பாடலுக்கு செல்லலாம். மாணிக்கவாசக பெருமான் திருவடிகளே சரணம். முந்தைய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார். பந்தனை விரலியும் நீயும் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்து அருளிய பரனே. செந்தழல் புரை திருமேனியும் காட்டி திருப்பெருந்துறை உரை கோயிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. இதுவரை அருளிய திருப்பள்ளி எழுச்சியில் நமக்காக அருளி செய்த பெருமான் மாணிக்கவாசக பெருமான் இந்த திருப்பள்ளி எழுச்சியில் தனக்கும் அவர் அருளி செய்த விதத்தை இங்கு நமக்கு அகச்சான்றாக காட்டி அருளியிருக்கிறார். இறைவனுடைய தன்மையை சொல்றார் திருப்பள்ளி எழுச்சியில். ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே சொல்லும்போது இறைவனுடைய தன்மை வந்து இந்த உலகத்தில் அது தோற்றமுடையது. முந்தைய முதல் தோற்றமுடையது, நடு காக்கப்படுவது, நடுப்பகுதி, இந்த பிரபஞ்சத்தின் நடுப்பகுதி. முந்தைய முதல் நடு ஒரு காலத்தில் இறுதி இறுதியடைந்து ஊழி பெருங்கா ஊழி பெருங்காலத்தில் இறைவனோடு ஒடுங்கும். முந்தைய முதல் இப்பொழுது இருக்கும் நடு இறுதியும் நீயே ஆனாய். உன்னை பிரம்மா, ருத்ரன், திருமால் மூவரும் கூட மிகச்சிறந்த வானவர்கள் அவர்கள். அவர்கள்தான் உன்னை அறிவதற்கு முழுமுதற் தகுதி கொண்டவர்கள். அவர்களும் உன்னை முழுமையாக அறிந்திலர் என்னும் பொழுது வேறு யாருக்கு உன்னை அறிவதற்கான வாய்ப்பு இருக்கும்? மூவரும் அறிகிலர் யாவர் மற்ற அறிவார். பந்தனை விரலியும் அம்மை பந்து அணைய மென்விரல் கொண்ட சக்தி அம்மையும் நீயும் எம் அன்னையும் நீயும் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்து அருளிய பரனே. பரம்பரனே, இறைவா, ஓர் இறைவனே, நீ அம்மையப்பனாக அன்னையுடன் நீ அடியவர்களின் பழங்குடில் சின்ன சின்ன குடிசைகளில் எல்லாம் சென்று அவர்களுக்காக எழுந்தருளிய பரனே, எங்களுக்கெல்லாம் நீ காட்சி கொடுத்திருக்கிறாய். செந்தழல் புரை திருமேனியும் காட்டி, உன்னுடைய அழல் போன்ற செம்மையான உன்னுடைய திருமேனியும் காட்டி, எங்களுக்காக திருப்பெருந்துறை உரை கோவிலும் காட்டி எங்களுக்கு உன்னுடைய திருமேனியை காட்டினாய். இந்த இந்த சொல் வந்து மாணிக்கவாசகருக்கு அவர் அருளி செய்த திருக்காட்சி. இறைவன் செந்தழல் புரை திருமேனியும் காட்டி மாணிக்கவாசகரை ஆட்கொண்ட பிறகு தழல் உருவில் திருமேனியாக அவர் மறையும் பொழுது அவருடன் வந்த அடியவர்களெல்லாம் அந்த தழலில் மறைந்தார்கள். அந்த திருமேனியை மாணிக்கவாசகர் கண்டு தரிசித்தார். செந்தழல் புரை திருமேனியும் காட்டினார். திருப்பெருந்துறையில் உறைந்து திருப்பெருந்துறை உரை கோயிலும் காட்டினார். மறைபையில் அந்தணனாக வந்து தன்னுடைய திருவடிகளை கொடுத்து ஆட்கொண்டார். அந்தணன் ஆவதும் காட்டி வந்தாண்டாய். அவருக்கு அருள் செய்த திறத்தை இங்க நமக்கெல்லாம் காட்டி அருள்கிறார் மாணிக்கவாசக பெருமான். செந்தழல் புரை திருமேனியும் காட்டி திருப்பெருந்துறை உரை கோயிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே என்று நெக்கு உருகி இந்த திருப்பள்ளி எழுச்சியை நமக்கு அருளி செய்திருக்கிறார். நாமும் அதன் வழி மாணிக்கவாசகரின் திருவாக்குகளால் திருப்பள்ளி எழுச்சி பாடி இறைவனை அழைத்து அவன் திருவருளை பெறுவோம் என்று சொல்லி அந்த அளவில் இந்த திருப்பள்ளி எழுச்சியின் எட்டாவது பாடலை நிறைவு செய்து இந்த அமர்வை நிறைவு செய்வோம். அடுத்த அமர்வில் திருப்பாவை இருபத்தி ஒன்பதாவது பாசுரத்தையும் திருப்பள்ளி எழுச்சியின் ஒன்பதாவது திருப்பாடலையும் காண இருக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மாயோன். திருச்சிற்றம்பலம்.